Hello friends, welcome to Sugans cookery. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு சூப்பரான ஒரு கம்மங்கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி கூழ் செய்கிறதுக்கு ரெண்டு டம்ளர் கம்பு எடுத்துருக்கிறேன். இந்த கம்பில் வந்து தூசி மண் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து அடிக்கடி கம்பு செய்ய போகிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு கிலோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வாங்கி களைஞ்சி வெயிலில் காய வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் பொடிச்சு நீங்கள் கூழ் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம வடித்து வச்சுருந்தோம் இல்லையா கம்பு, அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரொம்ப பெருசாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப பவுடராகவும் அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி சின்ன சின்ன குருணை மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சிட்டு ஒரு சட்டியில் ஒரு டம்ளர் கம்புக்கு நாலு டம்ளர் தண்ணி அப்படிங்கிற வீதத்துக்கு நான் வந்து ரெண்டு டம்ளர் எடுத்துருக்கிறதுனால எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றி லைட்டாக வெது வெதுப்புன்னு சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கம்பை சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து கம்பை சேர்த்தோம் அப்படின்னா கம்பு வந்து கெட்டியாயிடும். இந்த மாதிரி வெது வெதுப்பான சூடு இருக்கும்போது கம்பை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிளறணும். நம்ம கையை விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம போட்ட வேகத்துக்கு கம்பு வந்து கீழே போய் சேர்ந்து அப்படியே அடிப்பிடிச்சிரும், இல்லாட்டி கெட்டியாயிடும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி கெட்டியானதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை லைட்டாக அப்பப்போ கிளறி விட்டால் போதும். இந்த ரெண்டு கப்பு கம்பு வேகிறதுக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. நான் வந்து சிம்மிலேயே வச்சு தான் வேக வச்சேன். இப்போ நல்லா வெந்துருச்சு. நல்லா உங்களுக்கு வெந்ததுக்கப்புறம் கமகமான கம்போட வாசனை வரும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டு நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதில் மேலே தண்ணியை ஊற்றிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே மூடி போட்டு ஊற விட்டுருங்க. நல்லா இந்த கம்பு வந்து புளிச்சு விடிய காலையில் வந்து நல்லா சாஃப்டாகிடும். ஸோ இப்போ விடிஞ்சிருச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ பாருங்கள், கம்புலாம் நல்லா ஊறி நைட்டு ஃபுல்லாக புளிச்சு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு தேவையான அளவு கம்பை எடுத்துக்கிட்டு மிச்சத்தில் தண்ணியை ஊற்றி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்க அப்படின்னா அதை நெக்ஸ்ட் டே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கம்பு கூட சின்ன வெங்காயம், தயிர், உப்புலாம் சேர்த்து நல்லா கரைச்சிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கூழாட்டாக கரைச்சி நீங்கள் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இது கூட வந்து சைடிஷ் மாங்காய், ஊறுகாய், புளிக்குழம்பு, காரக்குழம்பு இதெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. குட்டி பசங்களுக்கு இதுவே கொஞ்சம் கெட்டியாக கரைச்சி தயிர் சாதம் மாதிரி கொடுத்தீங்கன்னா குட்டி பசங்களும் சாப்பிட்ருவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான உடம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கக்கூடிய இந்த கம்மங்கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் Sugans cookery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.